தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஏரியை ஆக்கிரமித்து பங்களா காட்டினார் பிரபல நடிகர். ஏரியை ஆக்கிரமித்து பங்களா கட்டினார் பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் நாகார்ஜுன். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் நாகார்ஜுன் இவர் திரையுலகின் மூத்த நடிகர் நாகேஸ்வர் ராவ் அவர்களுடைய மகனாவார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை அமலாவை இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் நாகார்ஜுன் தெலுங்கானாவில் இவர் வசித்து வருகிறார். மாதப்பூர் ஏரியில் 4 ஏக்கர் பரப்பளவை இவர் ஆக்கிரமித்து பங்களா கட்டியுள்ளார். மாதப்பூர் என்பது ஒரு மிகப்பெரிய ஏரி. அந்த ஏரியில் 4 ஏக்கர் நிலத்தை இவர் ஆக்கிரமித்து பங்களா கட்டியுள்ளார். மாநகராட்சி அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு செய்த அந்த பங்களாவை இடித்து தள்ளி தரைமட்டமாக்கினர். நாகார்ஜுன் அவர்கள் நீதிமன்றத்தை நாடப்போவதாக கூறியுள்ளார். ஒரு மிகவும் வருத்தமான ஒரு விஷயம். ஏரி குளம் என்பது நீர்நிலைகள். அது மழை பெய்கின்ற நீரை தேக்கி வைப்பார்கள். மழைநீர் வீணாக சாக்கடையில் கலக்கக்கூடாது என்பதற்காக மழை நீரை ஏரி குளங்களில் தேக்கி வைப்பார்கள். ஏரி குளங்களில் தேக்கி வைத்தால்தான் அருகில் உள்ள வீடுகளுக்கு நிலத்தடி நீர் மட்டம் உயரும், போரில் தண்ணி இருக்கும். ஆனால் அந்த ஏரியே ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டிட்டாங்க, ஃப்ளாட் போட்டு விற்றுறாங்க. அப்புறம் எப்படி போரில் தண்ணி வரும்? ஆனால் மிகவும் துணிச்சலாக தெலுங்கானா மாநில அரசு மாநகராட்சி அதிகாரிகளை கொண்டு நடிகர் நாகார்ஜுன் பங்களாவை இடித்து தள்ளியது. ஆனால் இதே இதுனா தமிழ்நாட்டில் அப்படி ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா திமுக அரசு என்ன பண்ணியிருக்கும் தெரியுமா? அந்த நடிகர்கிட்ட போய் பேரம் பேசி காசு வாங்கிட்டு விட்டுருவாங்க, இடிக்காமல் விட்டுருவாங்க. ஆனால் மிகவும் துணிச்சலாக அந்த தெலுங்கானா மாநில அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மாநகராட்சி அதிகாரிகளை அனுப்பி அந்த கட்டடத்தை இடித்து மீண்டும் சமப்படுத்தி அந்த ஏரியை நீர்பிடிப்பு பகுதியாக மாற்றியுள்ளது. வாழ்த்துக்கள். முதல்ல புரிஞ்சுக்கணும், ஏரி குளம் இதில் அடிக்கடி அரசாங்கம் தூர்வாரணும், மழைநீரை சேகரித்து வைக்கணும். அப்போ தான் அருகில் இருக்க வீடுகளுக்கு நிலத்தடி நீர் உயரும். ஆனால் இன்றைக்கி ஏரி குளங்களில் தூர்வாரதே கிடையாது. சீமக்கருவேல மரம் வளர்ந்துருச்சு. ஏரி குளங்களில் கட்டிட கழிவுகளை போய் கொட்டுறாங்க, குப்பைகளை கொட்டுறாங்க, கழிவு நீரையே திறந்து விடுறாங்க. இந்த அநியாயம் பண்ணுறாங்க.
ஏரி குளங்களில் வந்து முந்தி குளிப்பாங்க, இப்போ குளிக்க முடியல. என்னன்னு கேட்டால் அதில் போய் குப்பையை கொட்டுறாங்க, கழிவு நீரை திறந்து விடுறாங்க. அப்புறம் எப்படி மக்கள் குளிக்க முடியும்? அப்புறம் நிலத்தடி நீர் வந்து உப்பு தண்ணியாக வராமல் அப்புறம் நல்ல தண்ணியாக வரும். முதல்ல மக்களுக்கு அறிவு வேணும். ஏரி குளத்தை ஆக்கிரமிக்கக்கூடாது, ஏரி குளத்தில் குப்பையை கொட்டக்கூடாது, ஏரி குளத்தில் கட்டிட கழிவுகளை கொட்டக்கூடாது, ஏரி குளத்தில் வந்து கழிவு நீரை வந்து விடக்கூடாது, திறந்து விடக்கூடாது. அந்த அறிவு வேணும். அந்த அறிவு இல்லாத வரைக்கும் அது திருந்தவே மாட்டாங்க. அடிப்படை அறிவு. ஏரி குளங்களை ஆக்கிரமிக்கலாமா, சாக்கடையை திறந்து விடலாமா, குப்பையை கொட்டலாமா, கட்டிட கழிவுகளை கொட்டலாமா? இந்த அறிவு இருந்தால் தான் வந்து இந்தியா வல்லரசாகும். இந்த அறிவு கூட இல்லாட்டினா வல்லரசு ஆகாது.